அமெரிக்கா நேற்று இரவு தரமான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வச்சிருக்கக்கூடிய USS Abraham Lincoln அப்படின்ற மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பலை தற்போது ஈரானை நோக்கி அனுப்பியிருக்காங்க. என்ன காரணம், எதற்காக அமெரிக்கா இந்த ஒரு நிலைப்பாடுல வந்து இருக்காங்க, இப்போது போர் வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல இவங்க இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில நாடுகள் வந்து இது வேண்டாம், இது தேவையற்றது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்துக்களை வந்து சொன்னாலுமே அமெரிக்கா வந்து கேட்கிற மாதிரி இல்லாம தற்போது ஈரானை நோக்கி வேகமாக போர்க்கப்பலையும் அதே மாதிரி மிசைல்ஸையும் வந்து இப்போ அனுப்பிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக் வந்து பண்ண கிடையாது, பட் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து பயமுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இந்த ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்காங்க. என்ன காரணம், எதற்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்கிறது அப்படின்றது பார்த்தலாமா? சரி, ஓகே, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈரானுக்குள்ள இப்போ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. மிக முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னா, அங்க மக்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய சண்டைகள், சச்சரவுகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதுல மிக முக்கியமானது வந்து வேலை வாய்ப்பு. படிச்ச இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடையாது. அதே மாதிரி பணவீக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. தற்போது ஒரு பவுன் நகை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா 16 லட்சம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ஈரான்ல வந்து செலவு பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க வந்து பணவீக்கம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்கு. உணவுக்கும் அதே மாதிரி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றாட தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லோருடைய விலையுமே பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உயர்ந்து போயிருக்கனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அன்றாட சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா பொருட்களும் மீதான விலையும் பார்த்தீங்கன்னா வந்து பன்மடங்கு உயர்ந்து போயிருக்கு. அரிசி, எண்ணெய், பருப்பு, கோதுமை, சர்க்கரை அப்படின்னு சொல்லி எதை வாங்கினாலுமே எல்லாமே வந்து அதிகப்படியான விலையில வந்து இருக்கிறதுனால இப்ப மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் பதற்றமானது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதாவது உள்நாட்டு கலவரம் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்நாட்டு போர்னால அந்த மாதிரி வந்து போயிட்டு கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி வந்து இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது கடந்த ஜனவரி 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்துல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இணைய சேவைகள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கட் பண்ணிட்டாங்க. ஈரான் அரசே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா உள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை உள்ளே இருக்கட்டும், வெளியில வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் இந்த ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக இப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. இதனாலதான் அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உங்க ஊருக்குள்ள வந்து பிரச்சனை, உங்க நாட்டுக்குள்ள வந்து பிரச்சனை அப்படின்னா நாங்க வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அங்க வந்து எத்தனை பேர் இது வரைக்கும் 36,000 பேர் வரைக்கும் வந்து இறந்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ நாங்க வந்து சும்மா விட மாட்டோம், இதை வந்து தடுத்து நிறுத்துவோம், நாங்க வந்து ஈரானை வந்து கட்டுக்குள்ள வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா தங்களுடைய போர்க்கப்பலை ஈரானை நோக்கி வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அங்க போயிட்டு அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா பயமுறுத்த போறாங்க. ஏன் வந்து இவங்க நேரடி தாக்குதலை வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இன்னைய வரைக்குமே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு 40 வருட கால பஞ்சாயத்து அப்படின்னா ஈரானுக்கிட்ட வந்து அணு ஆயுதங்கள் வந்திருக்கு. அது வந்து எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்குமே அமெரிக்காவுக்கு வந்து தெரியல. அதனாலேயே அப்பத்திலிருந்து ஈரான் மீது மிகப்பெரிய கோபத்துல அமெரிக்கா வந்திருக்கு. எவ்வளவு அணு ஆயுதம் வச்சுன்னு சொல்ல மாட்டேங்குது, இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்ல மாட்டேங்குது, உங்கள்கிட்ட வந்து இவ்வளவு bulk of amount of uranium இருக்குன்னு தெரியும், அது வந்து வெளியில சொல்ல மாட்டேங்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா அன்னையில இருந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஈரான் மீது வந்து ஒரு பயமும் இருக்கு. அதே மாதிரி அவன் செய்யற விஷயத்த வந்து சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு அந்த ஒரு கோபம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்குள்ள வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையை சரியாக வந்து பயன்படுத்தி இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அமெரிக்காக்காரன் நம்ம போறோம், இந்த நேரம் பார்த்து அவங்கள வந்து ஒரு லாக் போட்ட ஒரு கிக் அடிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட கண்ட்ரோல்குள்ள வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போறா. பட் அங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே பிரச்சனைகள் வருமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அமெரிக்கா வந்து யோசிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இதனால நம்ம இந்தியாவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அப்படின்னா, போர் நடக்கல அப்படின்னா பிரச்சனைகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஆனா போர் ஆனது அப்படின்னா நம்மளுக்கு தேவையான கச்சா எண்ணெய், அதாவது பெட்ரோல், டீசல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேசஸ் உடைய வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு தேவையான இந்த மாதிரியான கச்சா எண்ணெய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 85% வந்து வெளிநாடுகளில் தான் வருது, கப்பல் மூலியமாக தான் வருது. ஸோ இப்படி வந்து இருக்கும்போது கடலில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பலுடைய பயணங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்படும். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே பொருட்களுடைய விலை, அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் வந்து பன்மடங்கு உயரும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய், பெட்ரோல், டீசல் அப்படின்னு சொல்லி இந்த பொருட்களுடைய விலையும் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உயர்வதற்கான ஒரு சூழல் வந்திருக்கு. அமெரிக்கா என்ன நினைக்கிறேன் அப்படின்னா நம்ம இந்த நேரம் பார்த்தா அவனை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறான். ஆனால் ஒரு பயமும் வந்து உள்ளுக்குள்ள வந்து இருக்கு. அதாவது நம்மளால வந்து பார்க்கும்போது ஈரான் வந்து என் மேல கையை வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேரடியாக சொல்லவும் முடியாது. அவங்ககிட்ட இருக்குதான்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் அவங்களும் வந்து வெளிப்படையாக சொல்லவும் கிடையாது. ஸோ அதனாலே வந்து அவனும் பயறான். பட் வந்து உள்ள வந்து கை வச்சாங்க அப்படின்னா ஈரானுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டுகள் இருக்கு. ஒருவேளை இவங்ககிட்ட வந்து மிகப்பெரிய அளவான மிசைல்ஸ் வந்து இருந்ததுன்னா அது மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சனையே வந்து ஏற்படுத்தும். ஒருவேளை இவங்ககிட்ட வந்து அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னா அதை வச்சு இவங்க வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க அப்படின்னா மூன்றாம் உலக போரே வந்து எளிமையா வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த ஒரு நிலைமை தான் தற்போது வந்திருக்கு. இருந்தாலுமே அமெரிக்கா வந்து பயமுறுத்தலாம், இவங்களை வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணலாம், நம்ம வந்து இதை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அங்க வந்து நிறைய பேர் வந்து இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் அரசு வந்து தங்களுடைய மக்களை வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க கேட்குற மாதிரியான விஷயங்கள் வந்து செஞ்சு கொடுத்து மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமைதியாக தான் இருக்கோம், நீங்க உங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அந்த ஒரு நிலையை தான் பார்த்தீங்கன்னா தற்போது இவங்க அமெரிக்கா வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து உறுதியுடன் சொல்ல முடியாது. இப்போது இந்த நிலைமை தான் தற்போது வந்து போயிட்டு. ஸோ அமெரிக்கா தங்களுடைய மிகப்பெரிய அளவிலான போர் கப்பல்களையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுதங்களையும் தற்போது ஈரானை நோக்கி அனுப்பிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு நிறுத்தி வச்சு அவங்க பயமுறுத்த போறாங்க. ஒருவேளை அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்னது ஒரு அட்டாக் வந்து ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு போருக்கு வழிவகுக்கக்கூடிய விதத்துல வந்து அமையும். பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து ஈரான் வந்து செய்வாங்களா இல்லை வந்து அமெரிக்கா வந்து செய்வாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்பதான் 4 பேர் போய் சேரும். நன்றிகள்.